பொறுமை மனக்கொட்டகையில் அடங்காமல் திமிருகின்ற நினைவு குதிரைகளுக்கு மாட்ட முயலும் கடிவாளம். இயலாமை என்ற போலி கடிவாளம் இந்த பொறுமை என்ற கடிவாளங்களின் இடையிடையே விரவிக் கிடப்பதால் பாவம் மனித உயிர்கள் சரி எது தவறு எது என புரியாமல் சகித்துக் கொள்வதையே பொறுமை என புரிந்து கொள்கிறது. அனுபவம் இல்லா சோம்பேறிகளுக்கு இயலாமை என்பது பொறுமையாகிறது. அறிவில் தெளிந்த மானுடர்க்கு இதயத்தில் அமைதி பொறுமையாகிறது. அடைந்தே தீருவேன் என்பவர்க்கு அழகிய இலக்கு பொறுமையாகிறது. அழிந்தே தீருவேன் என்பவருக்கு ஆகாத அகக்கயமை பொறுமையாகிறது. எனவே பொறுமை என்பது பதுங்குவது என்று சொன்னால் பாய்வதால் ஏற்படுவது ஒரு பலியாக இருக்கக்கூடாது. அது பலர் வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். நாம் விருப்பத்தின் அளவை பொறுத்தே நம் பொறுமையும் இருக்கும். கடைசியாக நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியிருந்ததை பற்றி ஒரு கணம் யோசித்து பாருங்கள். நீங்கள் வரிசையில் காத்திருந்தீர்களா? உங்கள் துணையின் பேச்சை கேட்டீர்களா? ஒரு முக்கிய முடிவை எடுக்காமல் தாமதித்துக் கொண்டிருந்தீர்களா? சில சந்தர்ப்பங்களில் பொறுமை என்பது சகிப்புத்தன்மை, மற்றவற்றில் அது கட்டுப்பாடு. அது அமைதி அல்லது வலிமையாகவும் இருக்கலாம். சரி, இப்போது நான் உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நமக்கு நிஜமாகவே பொறுமை வேண்டுமா? ஆம் என்றால் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இல்லை இல்லை, பொறுமையாக இருந்தால் ஏறி மிதித்து சென்று விடுவார்கள், பொறுமையெல்லாம் செட்டாகாது என்றால் அதையும் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். பார்ப்போம் எத்தனை பதிவுகள் வருகிறது என்று. சரி, இப்போது இதை கேளுங்களேன். ஒரு சமயம் வேட்டைக்கு போன அரசன் ஒரு காட்டிற்குள் தனியாக வந்து சிக்கிக் கொண்டான். அரசனை பல்லக்கில் வைத்துக்கொண்டு அவனது நாட்டிற்கு கொண்டு போய் சேர்க்க அங்கே இருந்த காட்டுவாசிகள் நான்கு பேர் ஒப்புக்கொண்டார்கள். அவர்களிடம் பேசிய போது நாட்டிற்கு போய் சேர ஆறு நாட்களாகும் என்று அறிந்து கொண்டான். அரசனுக்கோ வெகு விரைவாக நாட்டிற்கு திரும்ப வேண்டும் என்ற விருப்பம். எனவே அரசன் அவர்களிடம், என்னை மூன்று நாட்களில் கொண்டு போய் சேர்த்தால் மூன்றாயிரம் தருகிறேன், இரண்டே நாட்களில் கொண்டு போய் சேர்த்தால் ஐந்தாயிரம் பொற்காசுகள் தருகிறேன் என்றான். பல்லக்கு சுமந்த காட்டுவாசிகள் பொன்னுக்கு ஆசைப்பட்டு வேகத்தை கூட்டிக் கொண்டே போனார்கள். ஆனால் நடந்ததோ வேறு. ஆறு நாட்கள் கழிந்தும் காட்டுக்குள் உள்ளேயே சுற்றி கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் பல்லக்கை கீழே இறக்கி வைத்து விட்டார்கள். அரசனுக்கு கோபம். ஆனால் அவர்கள், மன்னிக்க வேண்டும் மன்னா, பொறுமையும் நிதானமும் இல்லாமல் வேகத்திலேயே கவனம் வைத்த காரணத்தால் வழியை தவற விட்டு விட்டோம் என்று வேதனையுடன் கூறினார்கள். ஆம் அன்பு நண்பர்களே, சென்ற நூற்றாண்டுகளில் இல்லாத பல்வேறு கருவிகளும் வசதிகளும் இப்போது நம்மிடையே உள்ளன. நம்முடைய வேலையை எளிதாக்கவும் நேரத்தை மிச்சப்படுத்தவும் பல்வேறு கருவிகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஆக முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நமக்கு நேரமும் பொறுமையும் வாய்த்திருக்க வேண்டும். ஆனால் முரண்பாடாக இப்போதுதான் நமக்கு நிதானமும் பொறுமையின்மையும் உச்சத்தில் இருக்கிறது. விடிந்தும் விடியாது உங்களது நாளை துரிதமாக நகர்த்தாமல் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானத்துடன் ஆரம்பியுங்கள். பொறுமையும் நிதானமும் மிக முக்கியம்.
இவை இரண்டும் இல்லாதவர்கள்தான் மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை என்ற இருவருடன் நட்பு பாராட்டுவார்கள். பொறுமை சாத்தியமற்றதாக தோன்றும் தருணங்கள் உண்டு. நீங்கள் ஏற்கனவே நீண்ட நேரம் காத்திருந்து எண்ணற்ற தடைகளை தாண்டி சென்று விட்டீர்கள். பொறுமை கசப்பானது, ஆனால் அதன் பலன் இனிமையானது. மனித ஞானம் அனைத்தும் இரண்டு வார்த்தைகளில் சுருக்கப்பட்டுள்ளது: காத்திரு, நம்பிக்கை. பொறுமையாக இருக்கக்கூடியவன்தான் விரும்புவதை பெற முடியும். நம்பிக்கை விதைகளை மன வயலெங்கும் ஊன்றி வையுங்கள். வாய்ப்பு தூறலில் மெல்ல வளர்ந்திடும். பெருமழை வெற்றிகளில் விருட்சங்களாய் பேரூறு எடுத்து வானத்திற்கு அப்பாலும் வசந்தம் வீசிடும். அவ்வப்போது முளைத்திடும் அச்சம், தயக்கம், முயலாமை எனும் அனைத்து களைகளையும் கூடா நட்பு எனும் ஒட்டுண்ணிகளையும் அடியோடு களைந்திடுங்கள். மகிழ்ச்சி தென்றல் வாழ்க்கை வனங்களில் எப்போதும் வீசிடும். நோக்கம் சிறப்பானால் நாட்கள் நலமாகும். ஆக்கம் வளமானால் அனைத்தும் அழகாகும். இயக்கம் திரைவேறும், எல்லாம் புதிதாகும். ஊக்கம் பெரிதானால் உலகம் நமதாகும். உறவுகளை பொறுத்தவரை பொறுமை என்பது காத்திருப்பதை விட அதிகம். இதன் பொருள் மற்றவர்களிடம் சகிப்புத்தன்மை மற்றும் புரிதலை காட்டுவதாகும். அது காதல் உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, குடும்ப பிணைப்பாக இருந்தாலும் சரி, பொறுமையே முக்கியம் என்று ஞானம் கூறுகிறது. பணியிடத்தில் பொறுமை நீண்டகால சாதனைக்கு வழிவகுக்கிறது. அது நீண்ட திட்டங்களை முடிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது பதவி உயர்வுக்காக உழைப்பதாக இருந்தாலும் சரி, இந்த பொறுமை மேற்கோள்கள் தனிப்பட்ட மற்றும் குழு பயன்பாட்டிற்கு உத்வேகத்தை அளிக்கின்றன. வெளிப்புற காரணிகள் அசாதாரணமான வழிகளில் நமது பொறுமையை சோதிக்கின்றன. தொடர்ந்து முன்னேற நமது உள் வலிமையை பயன்படுத்தும்படி நம்மை தூண்டுகின்றன. இது நிகழும்போது வலிமையும் பொறுமையும் கைகோர்த்து செல்கின்றன. நம்மில் பெரும்பாலோர் நம்மை சாமர்த்தியமாக பொறுமைசாலிகள் அல்லது பொறுமையுடன் போராடுபவர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். நாம் என்ன நன்றாக செய்கிறோம் அல்லது செய்யவில்லை என்பதை மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் எவ்வளவு பொறுமைசாலி என்பது உங்களுக்கு தெரியுமா? பொறுமை என்பது வெவ்வேறு சூழல்களில் வெவ்வேறு விஷயங்களை குறிக்கும் என்பது போல, வாழ்க்கையின் சில பகுதிகளில் நீங்கள் மற்றவற்றை விட அதிகமாக பொறுமையாக இருக்கலாம். கவனம் செலுத்துவதற்கும், உறவுகளை வலுப்படுத்துவதற்கும், அன்றாட வாழ்க்கைக்கான நுண்ணறிவுகளை வழங்குவதற்கும். பொறுமை என்பது விடாமுயற்சி. நேரமும் பொறுமையும் மல்பெரி இலையை பட்டாக மாற்றும். எல்லா வீரர்களிலும் வலிமையானவர்கள் இந்த இருவர், நேரம் மற்றும் பொறுமை. ஒரு கணப் பொறுமை பெரும் பேரழிவை தடுக்கலாம். ஒரு கணப் பொறுமையின்மை ஒரு முழு வாழ்க்கையையும் அழித்துவிடும். பொறுமையை கற்றுக்கொள், ஆனால் போராட மறவாதே. அமைதியாக இருக்க பழகு, அடங்கி போகாதே. கொஞ்சம் ரௌத்திரம் பழகு, தரித்திரமாக மாறிடாதே. உண்மையாக இருந்திடு, ஏமாளியாக மாறிடாதே. இந்த நாள் இனிய நான் என்று நாம் நினைத்தால் ஒவ்வொரு நாளும் இனிய நாளே. இதுவே இனிமையான தருணம் என நாம் உணர்ந்தால் ஒவ்வொரு தருணமும் மறக்க முடியாததே. இவர் நம் வாழ்வில் முக்கியமானவர் என நாம் பார்த்தால் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் முக்கியமானவரே.
நம் இதயம் ஒரு வளமான நிலம். எதை விதைக்கிறோமோ அது பல மடங்கு வளரும். வெறுப்பு, பயம், கோபம் போன்றவற்றை விதைக்காமல் மகிழ்ச்சி, அன்பு, நம்பிக்கையை விதைப்போம். இருள் என்று தனியாக எதுவும் இல்லை. வெளிச்சம் இல்லாத இடமே அப்படி தெரிகிறது. பிரச்சனை என்று தனியாக எதுவும் இல்லை. நம்மிடம் தீர்வு இல்லாததாய் அது அப்படி தெரிகிறது. எவரை பற்றியும் அவசரத்தில் தீர்மானம் செய்யாதீர்கள். அது தவறாகவே முடியக்கூடும். சில மோசமான மனிதர்களை பற்றி கணிப்பதற்கு தாமதம் செய்யாதீர்கள். தாமதிக்கப்பட்ட நீதி உங்களுக்கே மறுக்கப்பட்ட நீதி ஆகிவிடும். நிராகரிப்புகள், ஏமாற்றங்கள் வலி தரலாம். வாழ்வில் வலியையும் தாங்கிக் கொள்ள பழகுங்கள். வலியில் இருக்கும்போதுதான் நாம் பல விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். இவர் வந்தால்தான் என் வாழ்க்கை முழுமையடையும் என எவரை குறித்தும் நினைக்காதீர்கள். அவர்கள் வராவிட்டால் வெறுமை சூழ்ந்துவிடும். உங்களை முழுமையாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளும் உறவுகளை மட்டுமே விரும்புங்கள். நம் வாழ்வில் மகிழ்ச்சி என்பது பெரும்பாலான நேரங்களில் நாம் தொலைத்துவிட்ட தாக நினைத்து தேடும் டிவி ரிமோட் போன்றதாகவே இருக்கிறது. சோஃபாவில் ரிமோட்டை வைத்துவிட்டு அதன் மீதே உட்கார்ந்து கொண்டு வீடு முழுக்க தேடுவோம். அப்படித்தான் மகிழ்ச்சியை நமக்குள் பதுக்கி வைத்துவிட்டு வெளியில் தேடுகிறோம். நேர்மையான மனிதர்கள் இருட்டுக்கும் பயப்படுவதில்லை, வெளிச்சத்தில் நிற்கவும் கூசுவதில்லை. எல்லாவற்றையும் ஒரே மாதிரி பார்க்க அவர்களால் முடியும். அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பொறாமை என்பது நல்ல மனிதர்களிடம் இருக்க வேண்டிய குணமில்லை. அது நமக்கு தேவையான ஒரு கதவை மூடி தேவையில்லாத பல கதவுகளை திறந்துவிட்டு குழப்பம் ஏற்படுத்திவிடும். நம்மை நேசிக்கும், நமக்காக எதையும் செய்யும் மனிதர்களை அலட்சியமாக கையாளாதீர்கள். அவர்களிடம் அன்பும் நன்றியும் காட்டுங்கள். உங்களுக்கு தகுதியான ஒன்றை விட குறையாத கிடைக்கும் எதிலும் போதும் என நிறைவடைந்து விடாதீர்கள். அடுத்த கட்டம் என்ன என்பதே தேடலாக இருக்கட்டும். இதில் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் என்று நினைக்கும் எந்த செயலையும் தோல்வியில் சோர்ந்து போய் நிறுத்தி விடாதீர்கள். உங்களுக்கான நேரம் வரும். உங்களை ஒன்றுக்கும் மதிப்பில்லாதவர்கள் போல அலட்சியம் செய்யும் மனிதர்களிடம் நேரத்தை வீணடிக்காதீர்கள். உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரிந்தால் போதும். யாரிடமும் அன்பு காட்டுவது போல போலியாக நடிக்காதீர்கள். எதிர்காலத்தில் அது ஏராளமான பிரச்சனைகளை கொண்டு வந்துவிடும். உங்கள் இயல்பில் இருங்கள். வாழ்வின் கடினமான தருணங்களில் துணை நின்ற உறவுகளையும் தோள் கொடுத்த நண்பர்களையும் எப்போதும் மறக்காதீர்கள். அவர்களே உங்களுக்கான ஊக்க சக்தி. எல்லா நேரங்களிலும் எல்லா வேலைகளுக்காகவும் யார் யாரையோ சார்ந்திருக்காதீர்கள். நீங்களே முன்னுரிமை கொடுத்து முடிக்க பாருங்கள். மனிதர்களில் உயர்வு தாழ்வு பார்க்காதீர்கள். எல்லோரையும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் சமமாக நடத்துங்கள். ஒரு நல்ல விஷயம் செய்ததற்காக எப்போதும் வருந்தாதீர்கள். அதை யாரும் மதிக்காமை போகலாம், பாராட்டாமல் போகலாம். ஆனால் அது மதிப்புள்ள செயல். பணம், முயற்சி, உணர்வுகள், உழைப்பு என்று எதையும் முழுதாக ஒரே இடத்தில் போடாதீர்கள். பலன் இல்லாமல் போனால் பெரிய ஏமாற்றத்தை அனுபவிக்க நேரிடும். உங்கள் தேவைகளை மதிக்காமல் இருக்காதீர்கள். களைப்பாக இருந்தால் ஓய்வெடுங்கள். உடல் நலம் குன்றினால் சிகிச்சை எடுங்கள். மனத்தில் எதிர்மறை உணர்வுகள் வந்தால் மன அமைதி தேடுங்கள்.
இதை என்னால் எப்போதும் செய்ய முடியாது என்று எதிலும் பின்வாங்காதீர்கள். சூழல்கள் மாறலாம், நீங்களும் மாறலாம், வாழ்க்கை மாறலாம். அப்போது அதை செய்ய நேரிடலாம். எனவே இந்த கணத்தில் செய்வதை பற்றி மட்டுமே முடிவெடுங்கள். சினத்தால் குணத்தை இழந்து, குணத்தால் உறவை இழந்து, உறவால் வாழ்வை இழந்து, வாழ்வில் நிம்மதியை இழந்தவர் கோடி. கோபம் எனும் கொடுங்கோலன் செங்கோல் எடுத்து ஆட்சி செய்தால் கோடி புகழ் பெற்றாலும் வெறும் கோமாளியாகிடுவான். உள்ளத்திலே உண்மையின்றி, எண்ணத்திலே திண்ணமின்றி, வார்த்தையிலே வசைபாடி திரிய கோபம் என்னும் கோமாளியே காரணம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். ஆத்திரத்தால் ஆட்சியை இழந்தவர்களும் உண்டு, கோபத்தால் கோட்டையை இழந்தவர்களும் உண்டு. அப்படியென்றால் கோபம் என்பது வேண்டத்தகாத உணர்ச்சியா? பிறகு ஏன் ரெளத்திரம் பழகு என்று பாரதி சொன்னான். அறிஞர்களிடம் கேட்டு அறிந்து கொள்வோம் வாருங்கள். நீங்கள் கோபமாக இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் அறுபது வினாடிகள் உங்கள் மன அமைதியை இழக்கிறீர்கள். யாரேனும் செய்த தவறுக்காக நீங்கள் கோபப்படும் போது உங்கள் சொந்த தவறுகளை கொஞ்சம் ஆராயுங்கள். பிறகு உங்கள் கோபத்தை மறந்து விடுவீர்கள். கோபம் எதற்குமே தீர்வாகாது என்பதை நினைவுபடுத்துகிறேன். அது எதையுமே உருவாக்காது, ஆனால் அது எல்லாவற்றையும் அழித்துவிடும். உங்களை கோபப்படுத்தும் எந்த ஒரு நபரும் உங்கள் எஜமானராக மாறுகிறார். நீங்கள் அனுமதித்தால் மட்டுமே அவர் உங்களை கோபப்படுத்த முடியும். கோபத்தில் தொடங்கப்படும் எதுவும் அவமானத்தில் முடிகிறது. பயம் என்பது இருண்ட பக்கத்திற்கான பாதையாகும். பயம் கோபத்திற்கு வழிவகுக்கிறது. கோபம் வெறுப்புக்கு வழிவகுக்கிறது. வெறுப்பு துன்பத்திற்கு வழிவகுக்கிறது. உங்களை கோபப்பட வைப்பவர் உங்களை வெல்வார். கோபம் ஒரு தற்காலிக பைத்தியக்காரத்தனம். எனவே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள், அல்லது அது உங்களை கட்டுப்படுத்தும். கோபம் ஒரு மிகப்பெரிய சக்தி. உங்களால் அதை கட்டுப்படுத்த முடிந்தால் இந்த முழு உலகையும் நகர்த்தக்கூடிய சக்தியாக அதை மாற்றலாம். நீங்கள் கோபமாக இருந்தால் பேசுவதற்கு முன் ஒன்று முதல் பத்து வரை எண்ணுங்கள். மிகவும் கோபமாக இருந்தால் ஒன்று முதல் நூறு வரை எண்ணுங்கள். ஒரு சிறந்த போராளி ஒருபோதும் கோபப்படுவதில்லை. உங்கள் குழந்தைகளுக்கு ஒருபோதும் கோபப்பட வேண்டாம் என்று கற்பிக்காதீர்கள். எப்படி கோபப்பட வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒரே நேரத்தில் கோபப்படுவதும் சிரிப்பதும் உங்களால் சாத்தியமற்றது. கோபமும் சிரிப்பும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டது. மேலும் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் அதிகாரம் உங்களுக்கு உள்ளது. கோபத்திற்கு சிறந்த நிவாரணி தாமதித்தல். உள்ளத்தில் கோபம் இருந்தால் மட்டுமே வெளியில் எதிரி இருக்க முடியும். கோபம் முட்டாள்களின் நெஞ்சில் மட்டுமே குடியிருக்கிறது. சரியான இடத்தில், சரியான நபருக்கு எதிராக, சரியான விதத்தில், சரியான நேரத்தில், சரியான கால அளவில் கோபப்படும் மனிதனை நாங்கள் போற்றுகின்றோம். கோபம் அகிம்சையின் எதிரி, அகங்காரம் அதை விழுங்கும் ஒரு அரக்கன். நீங்கள் உங்கள் கோபத்தை ஆக்கபூர்வமாக பயன்படுத்தினால் கோபத்தில் தவறில்லை.
நீங்கள் அனுமதிக்காத வரை உங்களை யாரும் பொறாமைப்படவோ, கோபப்படவோ, பழிவாங்கவோ அல்லது பேராசைப்படவோ வைக்க முடியாது. உண்மையை பேசுங்கள். உங்களால் முடிந்ததை கொடுங்கள். ஒருபோதும் கோபப்படாதீர்கள். இந்த மூன்று படிகளும் உங்களை இறைவனை நோக்கி வழிநடத்தும். ஒரு மனிதனின் மேன்மையை எது அவனை கோபப்படுத்துகிறது என்பதை வைத்து கூற முடியும். பெரும் கோபமும் வன்முறையும் ஒருபோதும் ஒரு தேசத்தை உருவாக்காது. யார் வேண்டுமானாலும் கோபப்படலாம், அது எளிதானது. ஆனால் சரியான நபருடன், சரியான அளவில், சரியான நேரத்தில், சரியான நோக்கத்திற்காக, சரியான முறையில் கோபப்படும் ஆற்றல் அனைவருக்கும் இல்லை மற்றும் அது எளிதானது அல்ல. நீங்கள் சரியாக இருக்கும்போது நீங்கள் கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தவறாக இருக்கும்போது உங்களுக்கு கோபப்பட உரிமை இல்லை. வயிற்றை எளிதில் நிரப்பிவிடலாம், ஆனால் கண்ணையும் மனதையும் திருப்தி செய்வது மிகவும் கடினம். பிறரை சீர்திருத்துவதை விட தன்னை சீர்திருத்துவதே முதல் கடமை. கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. வானிலையை விட அதிக வேகமாக மாறுகிறது மனிதனின் மனநிலை. வாழ்க்கை வாழ்வதில் இல்லை, நம் விருப்பத்தில் இருக்கிறது. வாழ்க்கை புத்தகம் படித்தால் அறிவை வளர்க்கலாம் என்று எண்ணினேன். கடைசியில் வறுமையை படித்தேன். வாழ்க்கையே புத்தகமாய் வெளிவந்தது. திமிரும் பிடிவாதமும் நேர்மை என்கிற நதியின் இருகரைகள். நம்மை நாம் கேள்வி கேட்காதவரை நம் தவறுகளை நாம் உணரப்போவதில்லை. எதிர்பார்ப்புகள் பெரிதாக இருந்தால் ஏமாற்றங்கள் வலிக்கத்தான் செய்யும். மனம் தான் பிரச்சனை, மனம்தான் தீர்வு. உலகம் அதிசயமாகவே இருந்தாலும் மனம் விரும்பினால்தான் ரசிக்க முடியும். இழப்பதற்கு எதுவும் இல்லாதவர்களிடம் உங்கள் பெருமையை காட்டாதீர்கள். அவர்கள் பெருமை கொள்ளும் அளவிற்கு உதவுங்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். இன்பமும் துன்பமும் நம் வாழ்வில் வந்து செல்லும் பேருந்துகள். எதில் பயணம் செய்ய வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாமல் நிகழ்காலத்தை அனுபவிப்பதே. எத்தனை பெரிய துன்பத்திலிருந்தும் உன்னை காக்கும் ஆயுதம் உண்மையும் பொறுமையுமே. நம்பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். குழப்பத்தில் இருப்பவன் எப்போதும் ஜெயித்ததில்லை. இந்த உலகில் மிகச் சிறந்த மற்றும் அழகான விஷயங்களை காணவோ கேட்கவோ முடியாது. ஆனால் இதயத்திலிருந்து உணர முடியும். கற்கையில் கல்வி கசப்பு, கற்றபின் அதுவே இனிப்பு. எல்லா தத்துவங்களும் இளமையிலே வாசிக்க கிடைக்கிறது. ஆனால் அதை பின்பற்ற முதுமை வரை போராட வேண்டியிருக்கிறது. இருக்கும்போது மரியாதை வேண்டும் என்றால் பணம் வேண்டும். இறந்த பிறகு வேண்டும் என்றால் நல்ல குணம் வேண்டும். தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவும் இல்லை. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, வாங்குபவர்க்கு அது பெரிது. எடுப்பது சிறிது என்று திருடாதே, இழப்பவர்க்கு அது பெரிது. யாரிடம் சண்டை போட்டுவிட்டு நம்மளால் இயல்பாக இருக்க முடியவில்லையோ அவர்களை நாம் நேசிக்கிறோம் அல்லது வெறுக்கிறோம். தோண்டி தோண்டி பார்த்தாலும் எல்லா வேர்களுமே அழுக்காகத்தான் இருக்கும். வாழ்க்கையில சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை. யார் அருகில் இருக்கும்போது மகிழ்ச்சியை உணர்கிறோமோ அவர்களோடு தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும்.